ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
குருபர என போதும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. எங்கள் குலதெய்வம் சுவாமிநாத சுவாமிக்கு அரகரோகரா. திருப்புகழ் பொதுப்பாடல் ஆயிரத்தி எண்பது. குடம் என ஒத்த என்ற பாடல். குடம் என ஒத்த கொங்கை குயிர்மொழி ஒத்த இன்சொல் குரமகள் வைத்த நண்பை நினைவேனோ. குடம் என ஒத்த கொங்கை குயிர்மொழி ஒத்த இன்சொல் குரமகள் வைத்த நண்பை நினைவேனோ. வடகரை ஊற்று உறைந்த மகாதேவர் பெற்ற கந்த மதசரம் ஊற்ற தந்தி இளையோடி. வடவரை ஊற்று மறைந்த மகதேவர் பெற்ற கந்த மதசலம் ஊற்ற தந்தி இறைவேனோ. இடம் உடன் வைத்த சிந்தை இணைவாரம் ஊட்டி தந்து இசை அறிவித்து வந்த எனையாழ்வாய். தடைவரை வெற்ற வென்று சரவணம் ஊற்று எழுந்து சமர்காலம் வெற்றி கொண்ட பெருமாளே. தடைவரை வெற்ற வெம்பில் நின்று சரவணம் உற்று எழுந்து சமர்காலம் வெற்றி கொண்ட பெருமாளே. பெருமாளே வெற்றி கொண்ட பெருமாளே, வெற்றி கொண்ட பெருமாளே. வெற்றி முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. எங்கள் குலதெய்வம் சுவாமிநாத சுவாமிக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா.
பாடல் எண் ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்று. குடமென ஒத்த கொங்கை. பொது திருப்புகழ். குடமென ஒத்த கொங்கை குயில் மொழி ஒத்த என் சொல். குடமென்று ஊமை சொல்லும்படியான கொங்கையையும் குயிலின் மொழி என்று ஊமை சொல்லும்படியான இனிய சொல்லையும் உடைய குரமகள் வைத்த நண்பை நினைவோனே.
குரமகள் வள்ளி உன்பால் வைத்த அன்பை நினைத்தவனே, நினைத்து உதவினவனே. வடவரை உற்று உறைந்த மகதேவர் பெற்ற கந்த, வடக்கில் உள்ள மலை கையிலையிலே பொருந்தி வீற்றிருக்கும் மகாதேவர் பெற்ற கந்தமூர்த்தியே. மதஜலமுற்ற தந்தி இளையோனே, மதநீர் நிறைந்த விநாயகமூர்த்தியின் தம்பியே. இடமுடன் வைத்த சிந்தை, நீ இடம்பெற வைத்த என் உள்ளம், நீ வீற்றிருக்கும்படியாக வைத்த எனது சிந்தை, உன்னை நினைக்கும் என் நெஞ்சம், அல்லது இஷ்டமுடன் வைத்த சிந்தை, உன்னை அன்போடு நினைக்கும் என் உள்ளம். இணைவு அற முக்தி தந்து, இணைதல் வருந்துதல் அற ஒழிய நீ எனக்கு முக்தியை கொடுத்து இசை அறிவித்து வந்து என்னை ஆழ்வாய். இசை ஞானத்தை அறிவித்து ஊட்டி வந்து என்னை ஆண்டருளுக. தடவரை வெற்பில் நின்று சரவணம் உற்றெழுந்து, விசாலமான சிகரங்களை உடைய கைலிமலையிலே நின்று தோன்றி அல்லது இமயமலையிலே இருந்து வரும் கங்கை சரவணமடுவிலே பொருந்தி எழுந்து சமர்க்கள வெற்றி கொண்ட பெருமாளே, போர்க்களத்திலே வெற்றி பெற்ற பெருமாளே, முக்தி தந்து என்னை ஆழ்வாய்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.